செல்லக்குட்டீஸ், இதுதான் ரெயின் லில்லி லில்லி பை, பியூட்டிஃபுல்லான பிங்க் அழகி. இவங்க நம்மக்கிட்ட ஒரு பத்து தொட்டி சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் பாட்டில் வந்து இருந்தாங்க. ஸோ அந்த தொட்டியில் இருந்தது எல்லாத்தையுமே நம்ம அப்ரூட் பண்ணி எல்லாருக்குமே சூப்பராக ஹாப்பியாக சூப்பர் சேல் ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் லில்லி பை உங்களுக்கு இந்த குவாலிட்டியில் உள்ள பல்ப்ஸை வெரி லோ காஸ்ட்டில் தமிழச்சி கார்டனில் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஒரு ஃபியூ மெம்பர்ஸ் தான் இதை வந்து இந்த பயன் அடைஞ்சிக்க முடியும். ஏன்னா இது நேற்றுக்கே எடுத்த வீடியோ, வாட்ஸ்அப்லேயே நிறைய சேலுக்கு போயாச்சு. எல்லோரும் இருபது முப்பது ஐம்பது இந்த மாதிரிலாம் வாங்கிட்டாங்க. ஸோ இது எப்படி சேல் கொடுக்குறோம், எவ்வளோத்துக்கு கொடுக்குறோங்கிறத இதெல்லாம் கஸ்டமருக்கு பேக் பண்ணது. இருபது கேட்டிருந்தவங்களுக்கு, பத்து கேட்டிருந்தவங்களுக்கு, அஞ்சு கேட்டிருந்தவங்களுக்கு நம்ம பேக் பண்ணது தான். ஸோ அதை அப்ரூட் பண்ணுற வீடியோஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெயின் லில்லி இப்படி தான் வந்து இருக்குமா, இப்படி மல்டிப்ளை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து பண்ணின வீடியோ தான். இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் சைஸே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருசாகவே இருக்கும். அப்போது மேக்ஸிமம் சைஸ் எப்படி இருக்கும் பாருங்கள். மிக்சடாக வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதோட ப்ரைஸ் இது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸு எண்டில் வந்து நான் போட்டுருவேன். இல்லை இடையில ஏதாவது ஒரு இடத்துல நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களோட பேர் ஊர் சொல்லி மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும் தங்கங்களா.
It is lily pie சேலுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை தான் நம்ம அப்ரூட் பண்ண போகிறோம். கொட்டு கொட்டுப்பா, வேர்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்ல பெரிய பாட்டு தான். இப்போ அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா கொட்டி உங்களுக்கு சேலுக்காக தான் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று ஒரு பல்பு தான் வச்சோம். எத்தனை பாருங்கள், வித்தின் செவன் மந்த்ஸில் இது ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகக்கூடியது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பல்பு தான். ஒரு இதில் எட்டு பல்பு தான் வைக்கணும்னு வச்சது. நாங்கள் வச்ச பல்பு சைஸ் வந்து இவ்வளோ பெருசு தான். ஆனால் அதில் பாருங்கள் எத்தனை வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு தங்கங்களா. சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு. ஸோ பல்பு சைஸ் அவ்வளோதான். அதில் பெரிய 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 பல்பாக இருந்ததெல்லாம் வந்து நம்ம வந்து சேலுக்கு கொடுத்தோம். இதே வீடியோவில் நான் சேலுக்கு கொடுக்கறதுக்கு நான் சொல்லுவேன். இதை பார்த்துட்டு eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் வச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பல்பு சைஸு எல்லாம் சொல்லி இந்த வீடியோவில் தான் சொல்லிடுவேன் இல்லையா. நீங்கள் பேர் ஊர் மட்டும் சொல்லிவிட்டு லில்லி பைன்னு சொல்லிட்டு எந்த சைஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் ஒன்று ஒன்று எப்படி வந்துட்டுருக்குன்னு. நீ இப்படி திருப்பிட்டு இந்த முடியை பிடிச்சி இழுத்தனாலே வந்துடும். எல்லாம் மணலுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பல்பை சுற்றிலும் எத்தனை பல்பு பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய பேர் என்கிட்ட மண் கலவை என்ன உங்களுக்கு மட்டும் இப்படி வருது, உங்களுக்கு மட்டும் இப்படி வருது. ஒன்றுமே இல்லை, மணல் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா மணல் போட்டு இது பண்ணி வைங்க, சூப்பராக வரும் உங்களுக்கு. அதே மாதிரி எல்லாத்தையுமே கொட்டிடா. ம் இப்படி இதை தூக்கு, அவ்வளோதானே? இல்லை உள்ளுக்குள்ளது இருக்கா? முற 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 முறன்னு அந்த மணலை பாரு. தூக்குப்பா, தூக்க முடியல. பெரிய பாட்டுங்க இது. எம்மாடி வெயிட்டாக இருக்குமா, சரியான வெயிட்டு. தள்ளு திரும்ப. ம் ம் ஒரு ஏழு மாசத்துல இது இப்படி வைவேன், நான் சொல்கிறேன் உனக்கு ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு பாரு.
ம்.
இதை இப்படி இப்படி எடுத்தால் போதும், அதோட இது வந்துடுது. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் விட்டுருந்தேன்னு வைங்க, ஃபுல்லாக கீரை வரைக்கும் இறங்கியிருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? வா, மண்புழு மண்புழு மண்புழு, எவ்வளோ பெரிய மண்புழு பாரு. விவசாயிகளின் நண்பன்றது கரெக்டாக தாங்க இருக்கு. ம் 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 ஃபுல்லாத்தையும் இப்போ பிரிக்கிறோங்க. இந்த வீடியோலே வருமானு தெரில எனக்கு சேல் இது பண்ணுறது. நான் வேணால் இப்போ வேணால் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்களேன், ரெண்டு. நான் இது மொத்தமாக தான் தரேன். ஏன்னா நீங்கள் ஒரு பாத்வேலையோ எங்கேயோ வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி எடுத்தால் தான், நம்ம கம்மி ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். அதையும் ஒரு ஒரு ஆளுக்காக புக் பண்ண எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்ப்பா. அதனால் நான் உங்களுக்கு வேணால் ஷார்ட்ஸ் பண்ணிடுறேன் இந்த வீடியோவிலே ஒரு ஷார்ட். ஏன்னா இது பிரித்து இது பண்ணுற வரைக்கும் நான் வீடியோ இது பண்ண லேட் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வரும். இந்த சைஸ் இருக்கும், இந்த மாதிரி சைஸில் ஒரு பத்து பத்து இருக்கும். இந்த மாதிரி சைஸில் டென் டென் பல்ப்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம சேலுக்கு கொடுக்குறோம். டென் பல்ப்ஸ் ஓகேவா? இல்லைன்னா ஃபைவ் பல்ப்ஸ் கூட வச்சுக்கலாமா? நான் எப்படிங்கிறத ஷார்ட்ஸில் பாருங்கள், ஷார்ட்ஸில் பார்த்து இது பண்ணிடுவோம். இது மட்டும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் சார்ஜஸ்ஸு, பல்போட ப்ரைஸு ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும் உங்களுக்கு. அதில் நீங்கள் வேறு ஏதாவது ரெயின் லில்லி வாங்குறீங்கனாலும் ஐம்பதுலேருந்து அறுபது பல்பு வரைக்கும் ஒரு கிலோ வெயிட்டு, அதுக்கு sixty rupees shipping packing charges, shipping and packing charges sixty rupees வரும் பல்பு ப்ளஸ் இது. இதில் நீங்கள் அடினியம் வாங்குறீங்க அப்படின்னா அது கூட சேர்ந்து வாங்கும்போது, அடினியமே நம்ம வந்து இன்க்ளூடிங் ஷிப்பிங்லாம் போடுறோம், அது கூட சேர்த்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதோட ஷிப்பிங்லேயே உங்களுக்கு இது வந்துடும். பட் ரொம்ப நாள் கலத்த கடத்தக்கூடாது. எடுத்து போட்டு வச்சுட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரம் கடத்தி அப்புறம் தாங்க சிஸ்டங்க அப்படி த சொல்லக்கூடாது, சரியா? ஸோ இது பல்பு சைஸ் வந்து நான் இது பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள். ஏன்னா சில பேர் என்னென்னா ஒரு பல்பு கேட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ண வச்சிடுறாங்க. எனக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான். இந்த இது என் பையன் எனக்கு பண்ணி கொடுத்தது. சொல்லிகிட்டே தான் இருக்கேன் நான் இதை பற்றி. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் லில்லி பையன் வேறு லெவலு, வேறு லெவலு. லில்லி பை விவசாயம் அப்படின்னு போட்டுறவா தமிழில், லில்லி பை விவசாயம் அப்படிதான் நான் போடணும்னு நினைக்கிறேன். அடுத்த பாட்டு கொட்டிட்டியாடாம்மா? கொண்டா. நம்மளுக்கு தெரியாமலே உள்ளுக்குள்ள ரெண்டு மூணு பாட்டு இருந்திருக்குன்னு நினைக்க எனக்கு தோணுது.
ரெண்டு பாட்டு
வீட்டில் ரெண்டு பாட்டு இருக்கோ?
இருக்கு இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு, ஆமாங்க இருக்குங்க. அங்கே வீட்டில் வேற கிடக்குங்க. எனக்கு இது இந்த இப்படி பிடுங்கிறது நல்லா இருக்குது, சூப்பராக. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று தான் நீ தானே வச்ச,
நான் தான் ஒன்று ஒன்றா வச்சேன்.
நீயே எல்லாத்தையும் ஒன்னிரு, நல்லா மல்டிப்ளை ஆகிடும்.
எப்படி சொன்னாலும் சொல்லிட்டேன் நான் தான் ஊன்றேன் அப்படிங்கிறியா? இங்கே பாருங்களேன், இதில் இது ஒரு பேபி இந்த சைஸ், அது ஒரு பேபி அந்த சைஸ், அப்படிதாங்க வருது. இங்கே பாருங்களேங்க. இருடா நான் சேலுக்கு இதுலேயே இது பண்ணி எடுத்துட்றேன்டா. இருடா வாரேன், இதில் படிங்கி வச்சுருந்தேனேடா. தமிழச்சி கார்டனில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனில் வந்து இது பண்ணலாங்க. நீங்கள் வந்து லில்லிஸ் வாங்கிக்கலாம். இது எத்தனைடா இருக்குது? ஏழா, எட்டு, ஒன்பது, பத்து, பத்து இருக்காடா. சைஸ் வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சூப்பராக வந்துடும். நீங்கள் இப்படியே வச்சிங்கனாலும் செம்ம சூப்பராக வந்துடும். நான் எப்போவுமே இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம். இதை எடுத்து வச்சிடுறேன் நான். மிகைப்படுத்தி காமிச்சு உங்கள் கைக்கு கிடைக்கும்போது சிறுமை அப்படி கிடையாது. சிறுமையாக காமிச்சு கைக்கு வந்து கிடைக்கும்போது மிகைப்படுத்தி தான் எனக்கு பிடிக்கும். சரி, ஒரு சர்ப்ரைஸ், சந்தோஷமாக இருந்துட்டு போங்க, ஹாப்பி கார்டனிங் அப்படிங்கிற மாதிரிக்கல. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, என்னடா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இருக்குது. ஓகே, டென் பீசஸ். அடுத்தது எடுத்துட்டியா? ஐயோ, இன்னொரு வேலை ஒருத்தவங்க பார்த்துட்ருக்காங்க, அவங்க என்னை கூப்பிட்றாங்க. அதனால் அந்த இதுக்கு நான் போகணுன்றதுக்காக நான் வந்து இங்கே உட்காந்துட்ருக்கேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வீடியோ எடுத்துக்கிட்டு. பாருங்கள் எப்படி இருக்கு மண்ணுன்னு. சரி எடுத்து போட்டுடாமா. லில்லி பை கூட அந்த பொத்தோட பூத்துருக்குது, அது அதை பிச்சு கொடு. இல்லைக்கா அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மண் கலவையை அப்படியே அந்த இதெல்லாம் எடுத்து ஒதுக்கிட்டு வை. இதை அலச வேணாம், பிரிச்சுட்டு அலசிக்கிடலாம். என்ன சொல்கிறேன்னா தண்ணி ரொம்ப சொசதான ஆயிரும். லில்லி பை அவ்வளோ அழகுங்க, அவ்வளோ அழகு இந்த லில்லி பை. சரி, எடுத்து வைடா. பல்பு ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ணதை நான் காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், கல் உருண்டை கணக்காக கல் மாதிரி எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இது சூப்பராக மல்டிப்ளை ஆகக்கூடிய லில்லி பை தான். பிங்க் ரெக்ரோல் பாருங்கள், கலரே வெளுத்துருச்சு இந்த வெயிலில், வேறு மாதிரி இருக்கு. வா, ஹேப்ராந்தஸ் வேர்சி கலர் இப்போ தாங்க பார்க்குறேன். க்யூட்டாக இருக்குது, செம்ம கலர் இது, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. ஒரு மாதிரி ரொம்ப அழகு ஹேப்ராந்தஸ் வேர்சி கலர். ஒயிட் பிரின்சஸ் இன்றைக்கும் ரெண்டு பூத்துருக்காங்க. லில்லி பை சேம் ஷேப் இப்படி தாங்க இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லில்லி பை வந்து கலர் பிங்க் இது பண்ணி வரும். மற்றபடி இந்த பெட்டல்ஸ் ஷேப் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஐயோ அவ்வளோ அழகாக இருக்குது பிங்க் பிரின்சஸ். ஐயோ செம்ம க்யூட். இது பிமாய். பிமாய் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் பிமாய். அழகாக அந்த ஸ்ட்ரைப்ஸ் எப்படி வந்திருக்கு பாருங்க, செம்ம க்யூட். மேக்பாப்பி ஆரஞ்சு. இதில் யாராவது உங்களுக்கு இந்த வெரைட்டிஸ் வேணும்னா உங்களுக்கு பாட் ஃபுல்லாக இருக்குது மேக்பாப்பி ஆரஞ்சுலாம். பேர் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு கேளுங்க. லில்லி பை இப்போ பத்து காமிச்சேன் இல்லையா, அந்த டென் பல்ப்ஸு, சிங்கிள் பல்பு கிடையாது, டென் பல்ப்ஸு. டென்னாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டென் பல்ப்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும். Only one fifty ten bulbs. Five பல்பாக வாங்குறீங்க அப்படின்னாக்கும் ஃபைவ் பல்ப்ஸ் வந்து உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் வரும். Five bulbs ninety rupees, ten bulbs one fifty rupees. Choice உங்களோடது, வாங்கிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து டுவெண்ட்டி பல்ப்ஸ் வாங்கினாலும் சரி, அதை அப்படியே டபுள் பண்ணி த்ரீ ஹண்ட்ரட் அப்படி கொடுப்போம். டுவெண்ட்டி பல்ப்ஸு த்ரீ ஹண்ட்ரட் அப்படி. சைஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க, அதுதான். ஸோ லில்லி பை சூப்பராக நீங்கள் வச்சு வளர்க்குறதுக்கான சூப்பர். இதே மாதிரி சைஸ்லாம் ஒன்று ஒன்று தான் வச்சோம், சுற்றிலும் அத்தனை வந்துருச்சு. இப்போ நீங்கள் பத்து வாங்கி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் ஆ ஏழு மாதத்தில் வந்து மல்டிப்ளை ஆனதுங்க இது. Pink butterfly, actually R P pink butterfly வேறு, இந்த பிங்க் பட்டர்
லில்லி பை பாருங்கள், சைஸை பார்த்துக்கோங்க. டென் பல்ப்ஸ் அப்படி எடுக்கிறோன்னா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வரும். இந்த சைஸ் தான் அப்படின்ட்டு இல்லை. இருங்க, நான் உங்களுக்கு கையில் ஒரு பத்து பல்பு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று பத்து. ஓகேவா? இந்த மாதிரி பத்து பல்பு. இப்போ ஒரு பல்பே வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக பார்த்தா எனக்கு தெரிஞ்சு லீஸ்ட் ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டியாக இருக்கும் இதோட ப்ரைஸ். ஆனால் நம்ம பத்து பல்பு கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. பத்து பல்பு கொடுக்குறோம். இதெல்லாம் இந்த சைஸ் எல்லாம் பார்க்க வந்து அதுலேருந்து எடுத்த மாதிரி இருக்கும். பூத்திருந்த ஸ்டாக் பாருங்கள் எப்படி எடுத்துருக்குன்னு. ஸோ மதர் பல்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து பல்புக்குள்ள ப்ரைஸ் தான் வரும். அப்படி பார்க்க போனால் இப்படி வரும். ஏதாவது ஒன்று இந்த மாதிரி இப்படி வரும். சில பேருக்கு அது வராமல் கூட இருக்கலாம், தெரில. ஏன்னா நான் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட பத்து எடு அஞ்சு எடுன்னு சொன்னால் அவங்க எடுத்துருவாங்க. அப்படி தான் கொடுக்குறோம். இப்போ அஞ்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும், ஒரு அஞ்சு பல்பு அப்படி.